அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாருக்குமே வந்து பயனுள்ள ஒரு அஞ்சனம் இது. இது எதால் செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏரழிஞ்சல் விதை. யார் யாருக்கு தெரியுமோ அவங்களாம் இது உண்மையாக பொய்யான்றது தெரிஞ்சுக்கோங்க, அவங்களுக்கே தெரியும். ஏரழிஞ்சல் விதை. இந்த ஏரழிஞ்சல் விதை வந்து சீசன் கிடையாது. இதை நம்ம அப்போ வாங்கி வைக்க வச்சு வர வைக்கிறது. இது வந்து அப்படியே வந்து தானாக வந்து மரத்தில் போய் ஒட்டிக்கும். ஏரழிஞ்சல் விதை இதில் செய்யப்பட்ட அஞ்சனம் குழி தைலன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சட்டியில் போட்டு அது ஒரு ப்ராசஸ்லாம் இருக்குது. அந்த முறையில் எடுத்த அஞ்சனம். இது கூட சேர்க்கக்கூடிய மூலிகைலாம் இருக்குது. ஆனால் ரொம்ப சக்தி மிக்க அஞ்சனம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஏரழிஞ்சல் தைலத்தோட செய்கிற அஞ்சனம் தான் ரொம்ப சக்தி மிக்க அஞ்சனமாக இருக்கும். அது சில பேருக்கு தெரியும். எதுக்கு இந்த விதையை வந்து நான் காமிச்சேன்னு வச்சுக்கோங்க, சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு நம்புகிற ஆட்களுக்கு இது வந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நீயும் வாழு, பிறரை வாழ வைத்து வாழு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க தவிர, உன்னத்தனால இன்னொருத்தன் கெட்டு போகிறது, அவன் கெட்டு போகிறது கிடையாது. அவன் கூட இருக்கிற ஒரு பத்து பேரையும் சேர்த்து கெட்டு விட்ருவான். நான் நல்லா இல்லை, இருக்கிறவனும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது, எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. ஒன்று பயன்படுத்தி அதில் வர அனுபவத்தில் பேசணும், பிறரையும் அதுக்கு நல்வழியில் கொண்டு போகணும். இப்போ நம்ம சொல்கிற அஞ்சனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி மிக்க அஞ்சனம். இந்த அஞ்சனத்தில் வந்து ஏறு அஞ்சல் தைலம் இல்லைன்னா அந்த அஞ்சனமே வேலை செய்யாது. நூறு பர்சன்ட் கிடையாது, ஆயிரம் பர்சன்ட் வேலை செய்யும். அது ஏறு அஞ்சல் தைலத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம என்ன மூலிகை சேர்க்குறோன்றது விதம் இருக்குது. இது சிகப்பு கலரில் தான் இருக்கும் இந்த அஞ்சனம். இந்த அஞ்சனம் சிகப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சனம் வந்து பலவிதமான முறையில் செய்யலாம். வாசனை திரவியத்தை கலந்து வசியத்துக்கு பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம எது எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ, தன ஆக்ரோஷத்துக்கு எப்படி கூப்பிட்றோமோ, உ உருவு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஏரழிஞ்சல் தைலத்தை வந்து சேர்த்தா எந்த உருவு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு தானாகவே சக்தி வந்துடும். அந்த மூலிகைக்கும் வரும். இது வைக்கும்போது எதனா தெய்வத்தோட படத்துக்கு வச்சா கூட அந்த தெய்வத்தோட சக்தி வந்து நிறைவேறும். எல்லா விஷயத்துக்குமே இந்த ஏரழிஞ்சல் வந்து முதல் இடம், அஞ்சனத்துக்கு வந்து முதல் இடம். தொழில் பண்ணுற தடை வந்துடுச்சு, கட்டு வந்துடுச்சு, லக்ஷ்மி கடாச்சாரம் இல்லை, திருமண தடை, என் குடும்பம் பிரச்சனை, கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு, புத்திர சம்பத்து கிடைக்கல, ஏறு அஞ்சல் தைலத்தை வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சக்தி மிக்க ஒரு அஞ்சனமாக இருக்கும் இது. நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வம் உங்கள் கையில் உங்கள் உங்கள்கிட்ட உங்களை அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். வச்சோனே நடக்குமா ஐயா? நீ பிறக்கும்போது நல்லவனாக பிறந்துருப்ப, பழகிற சாவாசத்தில் உன்னோட ஜாதகத்தில் பித்துள்ளு தோஷம், அந்த தோஷம், ஏகப்பட்ட பாவ கணக்கெல்லாம் இருக்கும். ஏ ஏகப்பட்ட பாவ கணக்கெல்லாம் இருக்கும். அந்த பாவ கணக்கெல்லாம் கழிக்கணும்ல, இல்லை புரிஞ்சுக்கோங்க. எத்தவனே எவனுமே ஒரு ந கெட்டவனாக ஆகிட மாட்டான். அவனோட சாவாசம், அவங்களோட கிரகண பலன், ஜாதகத்தில் அவனோட தசாபுத்தி என்னென்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வழிபடும். ஆனால் இந்த அஞ்சனம் அற்புதமாக வேலை செய்யும். தொழில் வெற்றி தரும். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். லக்ஷ்மி கடாட்சரம் கிடைக்கும், தோஷங்கள் விலகும். ஏர் அஞ்சல் தைலத்துக்கு சொல்லிக்கினே போகலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு சக்தி இந்த அஞ்சனம். வந்து விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். எதுக்கு நான் இந்த இந்த ஏர் அஞ்சலோட விதையை காமிச்சேன்னா, ஏரஞ்சல் விதையோட தைலம்னா அவ்வளோ சக்தி மிக்கது இருக்கும். இந்த டப்பாவில் தான் வரும், இந்த பாட்டிலில் தான் வரும். ரொம்ப குறைவாக போடுங்க ஐயா, எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், எங்களோட கஷ்டம் தீரணும், கொடுத்த காசு வெளியே கொடுத்த காசு வரமாட்டேங்குது, கடன் பிரச்சனையில் நாங்கள் உயர்ந்துட்டோம், இதெல்லாம் பண்ணலாம் முடியாது, எதை கேட்டாலும் பண்ண முடியாது, ஆனால் இன்னும் சுலபமாக கேளுங்க. ஒரு கட்டு உடைக்கிற விநாயகரோட பூஜை சொன்னாலும் அதுவும் பண்ண முடியல அப்படின்றது கேட்குறீங்க. அஞ்சனத்துக்கு ரொம்ப சக்தி இருக்குது, எல்லா தடையும் உடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தான் த இந்த அளவுக்கு பாட்டிலில் தான் வரும். இந்த இந்த கோடு அளவுக்கு தான் வரும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த அஞ்சனம். ரொம்ப சக்தி மிக்க அஞ்சனமாக இருக்கும். இதில் சில பேர் வந்து வெளிநாட்டில் வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொரியர் ஃபேரு தனியாக தனியாக கொடுக்கணும். நூற்றி ஐம்பது ரூபா கொரியர் ஃபேரு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொரியர் வருமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, வெளிநாட்டில் தானே இருக்கிறீங்க, ஊரை விட்டா ஓட்டிங்க. கேட்குறவங்களே பைத்தியக்காரத்தனமாக கேட்பாங்க, கொரியர் வருமா? இப்போ உங்களுக்கு தமிழ்நா சென்னையிலேருந்து உங்களுக்கு வெளிநாட்டில் கொரியரே வந்தது கிடையாதா? பைத்தியக்காரத்தனமாக கேட்குற கேள்வி இது. அனுப்புறதுனால தான் ஒரு விஷயம் நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. புத்திசாலித்தனமாக கேட்குறது. நெட்டில் சர்ச்சு பண்ணுங்கள், தமிழ்நாடுக்கு கொரியர் எவ்வளோ, மலேசியா, சிங்கப்பூர், ஃபாரின்னு, ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படி கொரியர் எவ்வளோ சார்ஜஸ்ஸு, வெயிட்டு கணக்கு இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இங்கேருந்து மலேசியாவுக்கு அனுப்புறதுன்னு நம்ம சொல்கிறோம். வருமா வராதா? வராமனா நீ ஏன் அந்த ஊருக்கு போன?
ஏன் இந்த பொண்ணு அவசியம் ஆண் அவசியம் அப்படின்லாம் கேட்குறீங்க? அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு பண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். பொண்ணு வசியம் தெரியுங்களா, ஆண் வசியம் தெரியுங்களா? தொழிலில் விருத்தியாகும். உன் எண்ணங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே நல்லதாக இருக்கும். பிறரோட இந்த மாதிரி ஆயிரம் பேர் கையில் நீங்கள் கேட்க, நான் நல்லது சொல்கிறேன்னா வீடியோவில் வந்து நான் நல்லது சொல்கிறேன், என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி யாருக்கையும் கேட்காதீங்க. விருப்பம் இருக்கிறத நான் ஒரு வாட்டி நாலு வாட்டி பாருங்கள் வீடியோவை. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக கடவுள் கொடுப்பாங்க. நீ ஊரெல்லாம் பாவம் பண்ணிவிட்டு இது வச்சா வருமா அது வச்சா வருமா, குடும்பத்தில் வாழ்கிறவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும், ஊதாரித்தனமாக இருக்கிறவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். ரெண்டுத்துக்கும் விளக்கம் இருக்குது. என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தொழில் பண்ணி லாஸ் ஆகிறவங்க, என் குடும்பத்துக்கோசம் நான் நல்லா நான் பண்ண தப்புலாம் மீண்டு என் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இது சொல்கிறேன். ஏதோ ஊரார் குடும்பத்தை கெடுக்கிறவங்களுக்கு இது கிடையாது, இந்த இந்த பதிவு கிடையவே கிடையாது. நீ வாழு, பிறரை வாழ வைத்து வாழுன்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. எதுக்கு இந்த பழமொழி சொல்கிறேன்னா, அஞ்சனத்துக்கெல்லாம் சக்தி இருக்குது. சரி ஓகே, ரொம்ப குறைவான விலத்தில் விலையில் வந்து அஞ்சனத்தை ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னால தான் இந்த ஏர் அழிஞ்சல் வந்து ரொம்ப சக்தி மிக்க ஒரு அஞ்சனமாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொரியர் ஃபேரு தனியாக கொடுத்துடணும். தமிழ்நாடுக்குள்ளே இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபா கொரியர் ஃபேரு. ஏன்னா இது கூட சேர்க்கக்கூடிய பொருள்லாம் இருக்குது. இந்த ஏர் அழிஞ்சல் தைலம் வந்து ஒரே ஒரு சொட்டு தான், அஞ்சு கிராம் வந்து நாலாயிரம் ரூபா இந்த தைலம். அஞ்சு கிராம் தான் அது இருக்கும் வெளி இடத்துல. அஞ்சு கிராம் இந்த தைலத்தை யாரும் கொடுக்க மாட்டாங்க, இந்த அஞ்சனமே கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஏர் அழிஞ்சல் தைலத்தோட அஞ்சனத்தை கொடுக்க மாட்டாங்க, ரகசியமாக வச்சுருப்பாங்க. மாந்திரிகக்காரங்களோட பாதிப்புலாம் இந்த அஞ்சனம் இருக்கிற இடத்துல வராது. லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். எதுனா ஒரு எந்திரம் இருந்ததுன்னா அந்த எந்திரத்துக்கு மேலே இது லைட்டாக ஒரு பொட்டு வச்சு விட்டுறணும், அதுக்கு உயிரோ உயிரோட்டம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏனோ தானெல்லாம் சொல்கிறது கிடையாது, நிரூபிக்கிறதுக்கு தான். இது ஏரஞ்சல் விதை பாருங்கள், கையில் காமிக்கிறோம் பாருங்கள், ஏரஞ்சல் விதை. இது எதுக்கு நம்ம நிரூபிக்கிறோன்னா, தொழில் பண்ணுறது வேறு, இதெல்லாம் உண்மைன்னு. இதெல்லாம் ஏன் காமிக்காமல் இருந்தேன்னா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஏரஞ்சல் வந்து முதல் இடம், லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், எல்லாம் கட்டையும் உடைக்கும். விளங்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட தூக்கி டாப்பில் கொடுக்கும். நீங்கள் எடுத்து பூசிக்கெல்லாம் போடுறது கிடையாது, அப்பிக்க போகிறது கிடையாது. சின்னதாக ஒரு கடுகளவு டாட்டு தான் வைக்க போகிறீங்க, அதுக்கே அவ்வளோ சக்தி இருக்குது. இதுவே ரெண்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே வரும் இந்த பாட்டிலில். நான் என்னோடய கிளைண்ட்டுங்களுக்கு ரொம்ப முடியாதவங்களுக்கு தான் இது கொடுக்குறது. எல்லாருக்குமே இந்த அஞ்சனம் வந்து கொடுக்க மாட்டோம்.
அவங்களோட டைமிங்கன்றது கூட கிடையாது. இதுக்கு ஜாதகம்லாம் வந்து ஹைலைட்டாக இருக்கும். ஜாதகம்லாம் ரொம்ப அற்புதமாக ஒம்பது பேர் அற்புதமாக இருக்கும். நான் கராராக பேசுகிறேன்னா காரணம் என்னென்னா, ஏன்னா தனம் தெரியாமல் பேசுகிறது கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கு, நீங்கள் வந்து வச்சு கோடீஸ்வரன் ஆகிட்டீங்களா? நான் கோடீஸ்வரனா ஆகிறனா ஆகலையோன்றது அப்புறம். ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு கடவுளோட வழி இருக்கா? அதுவே கோடீஸ்வரன் கணக்கு தான். உங்களுக்கு எல்லாம் கடாச்சாரமாக, எனக்கு என் கையில் எல்லாம் கடாச்சாரம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ தெனா வீட்டில் பேசினுக்கிறேன், கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறேன். ஒருத்தனை ஒருத்தன் தொடவே முடியாதுன்ற அளவுக்கு வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒருத்தன் சரிவே வரமாட்டான், கடவுள் வாழ வைக்கிற விஷயம் இது. எட்வைடாக பேசுகிற காரணம் என்னென்னா, ஒருத்தனுக்கு மிஞ்சினவன் ஒருத்தன் இல்லைன்னா அது கடவுளுக்கு மிஞ்சினவன் யாரும் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். கடவுளே நான் தான்ன்றது எவன் சொல்கிறான்னா அவன் பைத்தியக்காரன். ஒருத்தரை நம்ம ஒருத்தவங்க ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்யூஷன் நம்ம சொல்கிறோம். இதுக்கு குறைவான கட்டணம், இது தொழில் பண்ணுறவங்களுக்கு. இது நீங்கள் கடையில் எதனா ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருப்பீங்க, அந்த தெய்வத்துக்கே கட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிறீங்க. வச்சு பாருங்கள், அந்த தெய்வத்துக்களை வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ஏர் அழிஞ்சலோட இது பாருங்கள். அஞ்சனம் இது வரைக்கும் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்கலாம். முதல் இடம் இந்த அஞ்சனம் வந்து முதல் இடம். இது வரைக்கும் யாரும் இந்த பதிவெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. விதை இப்படி தான் இருக்கும், ஏரழிஞ்சல் விதை இப்படி தான் இருக்கும். இதுலேருந்து எடுத்தப்பட்ட தைலத்தை தான் இந்த அஞ்சனம். இது ரொம்ப பாருங்கள், இந்த அஞ்சனம் வந்து ஃபுல்லாக இருந்த அஞ்சனம் என்னோடய கிளைண்ட்டுங்களுக்கு முக்கியமான ஒரு நபர்களுக்கு வந்து நான் இது கொடுக்குறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணீரை விட்டு அழுவாங்க. இவ்வளோ போயிடுச்சுங்க ஐயா, லாஸ் ஆகிடுச்சு, நம்பினேன் ஒருத்தனை நம்பினேன், இப்படி ஆயிடுச்சு, நேரம் இது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு அழுவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வச்சு பாருங்கன்னு தான் சொல்லுவேன் நான். வழவழலாம் சொல்ல சொல்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கு இப்போ நான் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நான் காரணம் என்னென்னா, புரியாமல் பேசுகிறது, புரியாமல் ஃபோன் பண்ணுறது. கொரியர் வருமா, பார்க்கலாமா, இல்லை கான்செப்டா அதெல்லாம்? இவ்வளோ தெளிவாக போல்டாக யாருன்னா பேசுவாங்க பேசுகிறாங்களா? உண்மை எதுன்னு இருக்கா இல்லையன்றது தெரிய தேவையில்ல. அதுக்கு தான் நான் இப்போ நான் வந்து சொல்கிறது. என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வாட்ஸ்அப்லேயே நீங்கள் கேளுங்க, உங்களோட அட்ரஸை கொடுங்க, இது உங்கள் கொரியர்லேயே வந்து சேரும். ஓகேங்களா? கொரியரில் வந்து சேரும்னா நீங்கள் அட்ரஸை ஃபஸ்ட்டு கொடுங்க. இது வேலை செய்யுமா அது வேலை செய்யுமா, நான் வேலை செய்யலைன்னா விடுங்க. எதுக்கு நீங்கள் வந்து குழப்பத்தில் வாங்குறீங்க? ஒரு விஷயம் வாங்கும்போது தடையாக வாங்கக்கூடாது, அவன் வாழ்க்கையே தடையாகிடும்.
நம்ம வீடியோ பார்த்து சொல்ல, மொ முதல்ல கொண்டு நீங்கள் யாரை நம்பிக்கைன்னு போகிறீங்க, ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்கன்னா அரைகுறையாக போகக்கூடாது. அது உங்களுக்கு வினையாக வந்து சேர்ந்துடும். வேணா யாரன்னா கேட்டு பாருங்கள். கான்ஃபிடெண்ட்டாக போங்க. வாழ்க்கை து ஜெயிச்சிருவேன் அப்படின்றனால நீங்கள் போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ரெண்டு ரெண்டாம் கட்டமாக போய் நின்றீங்கன்னா அந்த காரியமே உங்களுக்கு கை கொடுக்காது. எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான். ஒன்று உங்களை நம்புங்க, இல்லைன்னா ஆண்டவனை நம்புங்க. இல்லையா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க கையில் முழுசாக கடவுளே அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு உங்கள் வாழ்க்கை இருக்கா? முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு பரிகாரம் பண்ணால் அப்படின்னாவே அஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் இல்லை. ஒரு கணபதி யா யாகம் பண்ணோன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் இல்லை. குறைஞ்ச குறைஞ்ச பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பொருள் ஒரு அஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு இல்லை. இந்த அஞ்சனம் எல்லா தெய்வத்துக்குமே முதலிடம். வச்சு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுங்கன்றதுனால தான். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம இது பண்ணுறோன்னா இந்த அஞ்சனம் உங்களுக்கு கடுகளவு தான் வைக்க போகிறீங்க. ஒரு குச்சியில் வந்து வெள்ளி கம்பிலையோ காப்பர் கம்பிலையோ புருவத்துக்கு மத்தியில் தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. ஒரே ஒரு சின்ன டாட்டா தான் வைக்க வச்சு பாருங்கள். உங்களுக்கு போக போக உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எப்பவுமே வந்து முயற்சி கைவிடப்படாது. நீங்கள் முயற்சி எடுத்துக்கினே வரும்போது, நீங்கள் வச்சுக்கினே வரும்போது உங்களோட வாழ்க்கை மாறுன்றது நம்மளால் சொல்ல முடியும். இப்பயே மாறாமல் ஆர்குமெண்ட் பண்ணுறவங்களோட வாழ்க்கை எப்பவுமே மாறாது. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சு கேளுங்க. ஐயா எனக்கு இந்த அஞ்சனை வேணும், இதோட பதிவு போடுங்க. ஃபோட்டோ கிளிக் எடுத்து இதோட பதிவு கேளுங்க. இந்த அஞ்சனம் கேளுங்க. ஏகப்பட்ட அஞ்சனம் போட்டிருப்பேன். ஏறு அழிஞ்சல் அஞ்சனம்னு போடுங்க, உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.